எதிர்நீச்சல் சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ குணசேகரனை யார் வெறுத்து ஒதுக்குனாலும் விசாலாட்சிக்கு மட்டும் அவங்க பையன் மேலே இருக்கிற பாசம் வந்து குறையவே இல்லை. அதனால தான் இப்போது குணசேகரன் நம்ம கூட இல்லை அப்படின்னு நினச்சி இப்போது அவங்க வந்து தாங்கிக்க முடியாமல் இப்போ விசாலாட்சிக்கு உடம்பு வந்து சரியில்லாமல் போகுது. இப்போது ஞானம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரேணுகாவுக்கு ஃபோன் பண்ணி வாய்க்கு வந்த மாதிரி திட்டுறாரு. ஒழுங்கு மரியாதை இப்போது வீட்டுக்கு வர, என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ அங்கன்னா வந்து கழட்டிகிட்டு இருக்க, ஆட்டிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் சத்தம் போடுறாரு. அதுக்கப்புறமா நந்தினி வந்து மசாலா பொடியை கடையில் கொடுத்துட்ருக்காங்க. அப்போது ரேணுகா ஃபோன் பண்ணி தாய் குலத்துக்கு உடம்பு சரியில்லையா, வீட்டில் வந்து தகவல் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. உனக்கு ஏதாச்சும் ஃபோன் வந்துச்சா அப்படின்னு நந்தினிகிட்ட ரேணுகா வந்து ஃபோனில் கேட்டிருக்கும் பொழுது கரெக்டாக கதிர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. அந்த ஃபோனை அட்டன் பண்ண பேசுன நந்தினிகிட்ட ரொம்ப பணிவாக வந்து அவர் பேசுகிறாரு. உடனே வீட்டுக்கு வாமா, அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி தகவல் சொல்கிறாரு. இதை பார்த்தா பழைய கதிர் மாதிரி இல்லைன்றது நமக்கே தெரியும். அந்த அளவுக்கு வந்து அவர் பேச்சுலேயும் அவரோட இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. இது நந்தினிக்கு கிடைச்ச ஒரு முதல் வெற்றி. ஸோ கதிர் பார்த்தீங்கன்னா நந்தினி மேலே பாசத்தையும் பரிவையும் காட்ட ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறமா ஜனனி வந்து கணவனால் கைவிடப்பட்ட மனைவிகளும் அப்புறம் கணவன் இல்லாமல் குழந்தைகளை நல்லபடியாக வந்து வளர்க்குறதுக்கு போராடக்கூடிய அந்த பெண்களுக்கு வந்து அவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து அவங்க வாழ்க்கையை எப்படி முன்னேற்றம் அதுக்காக பாடுபட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஜனனிக்கு வந்து பக்கபலமாக சக்தியும் அப்புறமா அப்பத்தாவும் இருக்காங்க. இப்போது விசாலாட்சிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற விஷயம் ஜனனிக்கு தெரியுது. வீட்டுக்கு போயிட்டு விசாலாட்சியை பார்க்குறாங்க. அப்போது அம்மா அப்படின்ற சென்டிமெண்ட்டில் நம்ம ஜனனி பேசும்பொழுது, எனக்காக ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணு அப்படின்னு நான் ஈஸ்வரியை பார்த்து பேசணும் அப்படின்னு விசாலாட்சி வந்து ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. இது எல்லாமே நாடகம்தான். உடனே ஜனனியும் ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி விசாலாட்சிக்கிட்ட பேச சொல்கிறாங்க. அப்போ விசாலாட்சி, ஈஸ்வரி நான் உங்கள் உன்னை பார்த்து பேசணும், என் மேலே உனக்கு உண்மையிலேயே அக்கறையும் பாசமும் இருந்துச்சுன்னா நீ வீட்டுக்கு வா அப்படின்னு ஈஸ்வரியை விசாலாட்சி கூப்பிட்றாங்க. அதே நேரத்தில் ஈஸ்வரி இருக்கும் இடத்துக்கு தர்ஷன் போயிட்டு ரொம்ப அதிகாரமாக ஈஸ்வரிக்கிட்ட சண்டை போடுறாரு. அந்த வகையில் தர்ஷன் திரும்பவும் வீணாக போயிட்டுருக்காரு, இன்னும் மாறல அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஆக்சுவலாக விசாலாட்சியோட பிளான் என்ன அப்படின்னா, எப்படியாவது ஈஸ்வரியை வர வச்சு குணசேகரன் மேலே கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விசாலாட்சி ஈஸ்வரியை பார்த்து பேசணும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. அதே நேரத்தில் மாமியாருக்காகவும் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்றதால ஈஸ்வரி ஜனனி சேர்ந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்றது தான் இப்போது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை, குணசேகரன் வந்தால் தான் இந்த நாடகம் இன்னும் சூடு பிடிக்கும் அப்படின்றதால மாமியாருக்காக குணசேகரன் மேலே கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கலாம். ஆனால் இனிமே இந்த குணசேகரன் என்ன தான் வெளியே வந்து தில்லாலங்கடி வேலைலாம் பார்த்தாலும் நான்கு மருமக, ஸோ ஈஸ்வரி, ரேணுகா, நந்தினி, ஜனனி இவங்களோட முன்னேற்றத்தை தடுக்கவும் முடியாது. அப்படியே வெளியே வந்தாலும் இவங்க கிட்ட மாட்டி சின்னப்பணமாக தான் போகிறாரு. செமையாக இருக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம்.